வணக்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு வாக்களிக்க வாக்களித்ததில் பெரும்பங்கு இளம் தலைமுறைகளுக்கும் இந்த டூ கே கிட்ஸுக்கும் பெரும்பங்கு உண்டு. ஆனால் அவங்க வாக்களித்தது எதுக்காக அப்படின்னு இப்போ உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த திமுகவுக்கு இப்போ கடந்த பத்து வருடமாக எதற்காக ஆட்சி கட்டிலே தமிழ்நாடு மக்கள் அமர்த்தாமல் இருந்தாங்க அப்படின்னு இப்போ தான் அந்த இளம் தலைமுறை புதிய வாக்காளரும் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு வராங்க. ஏன்னா அதாவது இப்போ திமுக ஒரு புதிய விதமான பிரச்சனை ஒன்று சிக்கியிருக்குது. அதாவது என்னென்னா, சேலம் மாவட்டம் ஏற்காடு சாலையில் இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் தேட்டர் விஷயத்தில் தான் அந்த திமுக சிக்கியிருக்குது. அந்த மாடர்ன் தேட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த தேட்டரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் டிஆர் சுந்தரம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது அந்த தேட்ரு. அந்த தேட்டரில் எம்எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன், அப்புறம் தமிழகத்தில் அரசியலும் சரி சினிமாலும் சரி ஆதிக்கம் செலுத்தி ஜாம்பவான்களாக திகழ்ந்த டாக்டர் கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்லாம் அந்த தேட்ரு தான் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக உருவாக்கியது. அப்பேற்பட்ட பெருமைமிக்க தேட்டரில் தான் அலிபாபா நாற்பது திருடர்கள், அப்புறம் உத்தமபுத்திரன், அப்புறம் மலையாளத்தில் பேசும் படமான ஒரு முதல் படம் எல்லாமே அந்த தேட்டரில் தான் அந்த திரையிடப்பட்டது. அப்பேற்பட்ட திரை அந்த தேட்டரில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவருடைய அந்த டிஆர் சுந்தரம் அவர்கள் மறைந்த பிறகு அவருடைய பையன் என்னது அவருடைய அப்பா மறைந்த பிறகு அவருடைய பையனாக இருக்கக்கூடிய ராமசுந்தரம் அவர்கள் தொடர்ந்து நடத்திட்டு வந்தார். ஆனால் காலப்போக்கில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் ஸ்டூடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா சென்னைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் ஆகுச்சு. அதனால் அங்கே உள்ள அந்த மாடர்ன் தேட்டரில் உள்ள பார்த்திங்கன்னா ஸ்டூடியோவும் சரி அல்லது திரைப்படங்கள் திரையிடணும் கொஞ்சமாக நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தேட்ரு சுத்தமாக அந்த தே தேட்டரில் எந்த ஒரு தே படமும் திரையிடாமையும் ஸ்டூடியோ நடக்காமல் பராமரிப்பு இல்லாமல் தான் அந்த தேட்ரு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அவருடைய பையன் ராமசுந்தரம் அவர் தான் பராமரிச்சுட்டு இருந்தார். இப்போ அந்த தேட்ரு என்ன விதமான பிரச்சனை சிக்கிருக்குன்னா, அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் அந்த சேலம் மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது அந்த முகப்புல போய் அந்த சேலம் அந்த மா மாடர்ன் தேட்டர் முகப்பில் போய் ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மறுநாள் அந்த சென்னைக்கு போனதுக்கப்புறம் அந்த அங்குள்ள சேலத்தில் உள்ள கலெக்டரை அழைச்சி அந்த இடத்துல ஒரு நம்மளுடைய ஒரு சிலை ஒன்று வைக்க வேண்டியிருக்கு, அதனால் அந்த இடம் அவங்க கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உடனே அந்த கலெக்டரும் அந்த மாடர்ன் தேட்டரோட நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய ராமசுந்தரம் அவர்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இப்படி பேசியிருக்காங்க, உங்களை சிஎம் பார்க்குறாங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவரும் சிஎம் பார்க்கணுன்னு விருப்பப்படணும்னு இவரும் கிளம்பி போயிருக்காரு. அங்கே தான் அவருக்கு சொல்லியிருக்காங்க, அதாவது மறைந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய சிலையை வைக்கணும் அந்த இடத்துல, நீங்கள் அந்த இடத்த கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ராமசுந்தரம் அவர்கள் நான் குடும்பத்தில் கலந்து பேசி சொல்லுது அப்படின்ட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் குடு குடும்பத்தில் கலந்து பேசி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அந்த இடம் வந்து எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தமிழக முதல்வருக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தேட்டரே பார்த்திங்கன்னா பெரிய மிகப்பெரிய பிரச்சனை சிக்கியிருக்குது. அதாவது என்னென்னா, அவர் இடம் தரமாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே இருக்க சேலம் அந்த இதில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை உடனே மறுநாளே ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அவங்களுக்கு. என்னென்னா, இந்த இடமும் அந்த ஆர்ச்சி இருக்கக்கூடிய முகப்பு இருக்கக்கூடிய பகுதியும் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஆனால் பதறி போய் உடனே நெடுஞ்சாலைத்துறைகிட்ட அவர் கேட்கும்போது அது வந்து நெடுஞ்சாலைத்துறை சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து இதை அளவீடு பண்ணணும், உங்களுடைய வாகனங்கள்லாம் உடனே வெளியெடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தி உள்ளே இந்த வாகனங்கள்லாம் வெளியெடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் அளவீடு பண்ணி அதுக்கான ஹைவேஸ் கல்லையும் பார்த்தீங்கன்னா உள்ள உள்ளே ஊ ஊனிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் பத்திரிக்கையாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே அந்த தெரிய வந்தது. மாடர்ன் தேட்டரில் எது என்ன பிரச்சனை அப்படின்னா, க மறைந்த கலைஞர் கருணாநிதியுடைய அவருடைய சிலையை வைக்கிறதுக்கு இடம் கேட்டிருக்காங்க. அந்த இடத்த கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நான் எதிர்கொண்டு வரேன். அதாவது என்ன மாதிரி பொருளாதார பேக்ரவுண்டும் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்க ஆளுக்கே இந்த மாதிரி நிலமைனா, இன்னும் அதாவது சாதாரண மக்களாக இந்த மாதிரி என்ன மாதிரி அவஸ்தைப்படுறாங்க இந்த திமுக அரசில் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சாதாரண பிரச்சனைக்கு கலெக்டரே நேரில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை ஈடுபடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது சாதாரண மக்கள் ஒரு குறை சொன்னால் உடனே கலெக்டர் போய் கண்டு கண்டுக்கிட மாட்டார். ஆனால் இந்த மாதிரி ஒரு நெடுஞ்சாலைத்துறை ஒரு சம்மந்தப்பட்டதுக்கு கலெக்டரே ஸ்பாட்டுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. கடந்த அதிமுக ஆட்சியில் அண்ணன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல. இவ்வளோத்துக்கும் அவர் சேலத்தில் தான் அவர் முதலமைச்சராக இருந்தார், சொந்த தொகுதி மாவட்டம். ஆனால் அவர் கூட இப்படி என்னை கேட்கவே இல்லை அடுத்தா. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தமிழக மு மு க ஸ்டாலின் அவர் உண்மையிலே இப்படி கேட்டு இப்படி இடத்த அபகரித்தது உண்மையிலே ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. பாஸ் பண்ணுங்க. புதிய வாக்காளர்களுக்கு இப்போ மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த திமுக எதுக்காக ஆட்சி கட்டிலே கடந்த பத்து வருடமாக அமர்த்தலை அப்படின்ட்டு, அந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே நில அபகரிப்பு, இந்த மாதிரி ஊழல் பண்ணுறது, இந்த மாதிரி சேட்டை தான் ஈடுபட்டு இருப்பாங்க. அதனால தான் கடந்த பத்து வருடமாக அதை வந்து கூப்பில் வச்சுருந்தாங்க. இனிமேலாவது இந்த புதிய வாக்காளர்கள் சிந்தித்து வாக்களிங்க, அப்போ தான் தமிழ்நாடு உருப்படும்.